நீர்வளமும் நிலவளமும் கடல் கடல் வளமும் சூழ்ந்திருக்கக்கூடிய தமிழர்களுக்கு நாகர்கள் என்ற பெயர் வர காரணமானது இந்த நாகை மாவட்டம் தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தைன்னு போற்றப்படும் மரமலையடிகள் பிறந்தது இந்த நாகை மாவட்டம் ஒரு பக்கம் சிக்கல் சிங்காரவேலர் கோயில் இன்னொரு பக்கமும் வேளாங்கணி மற்றொரு பக்கம் நாகூர் தர்கான்னு இப்படி நல்லிணக்கத்துக்கு எடுத்துக்காட்டால் சமத்துவம் மாவட்டம் தான் இந்த நாகை மாவட்டம் இத்தகைய பெருமைக்குரிய இந்த நாகை மாவட்டத்தில் நூற்றி முப்பத்தொன்பது கோடியே தொண்ணூற்றி ரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள திட்டப்பணிகளுடைய தொடக்க விழா எண்பத்தி ரெண்டு கோடிய தொண்ணூத்தொன்பது லட்சம் மதிப்பிலான இருநூத்தி எட்டு பணிகளுக்கு அடிக்கல் நாட்டு விழா முப்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு பேருக்கு நலத்திட்ட உதவிகள் என மொத்தம் அறுபது கோடி ரூபாய் மதிப்பிலான இந்த விழாவை மிக எழுச்சியோடு மிக பிரம்மாண்டமா ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய இந்த மாவட்டத்துடைய பொறுப்பு அமைச்சர் அனைத்து பொறுப்பையும் உணர்ந்த அமைச்சர் தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மாவட்ட ஆட்சியரையும் அவருக்கு துணை நின்றவர்களையும் நான் வாழ்த்துகிறேன் பாராட்டுகிறேன் பள்ளிக்கல்வித்துறைய தலை சிறந்த துறையா வளர்த்தெடுக்கிறார் நம்ம அன்பில் மகேஷ் அவர்கள் அவருக்கு திருச்சி சொந்த மாவட்டமாக இருந்தாலும் தஞ்சை மாவட்ட பொறுப்பாளராக சிறப்பாக பணியாற்றி இப்ப நாகையிலும் வாகை சூடியிருக்கிறார் நேற்று முன்தினம் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் கொண்டாடின நான் அதுக்கடுத்து கலந்துக்கிற முதல் நிகழ்ச்சிய திருக்குவளை இருக்கக்கூடிய இந்த நாகை மாவட்டம்தான் ஏன்னா நான் டெல்டாக்காரன் உருக்குலையா மங்கையவள் ஒளிமுகத்தை முத்தமிட கருக்கல்லில் கண்பிடிக்கும் திருக்குவளை என்ற அந்த அழகிய திருக்குவளை தந்திட்ட புதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞர் முதல்வராக தமிழ தலைவராக தனது உழைப்பால் உயர்ந்தார் சூரியனாய் பிறந்தார் சூரியனாய் வாழ்ந்தார் சூரியனாய் வளம் வந்தார் சூரியனாய் ஒளி தந்தார் இன்றும் அவருடைய ஒளியில நம்மை நடைபூட வைத்துக் கொண்டிருக்கிறார் அப்படிப்பட்ட தலைவர் கலைஞர் பிறந்த நாகை மாவட்டத்திற்கு செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் சிலது மட்டும் சுருக்கமாக சொல்லணும்னா கலைஞர் நகர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் இருபத்தி நாலு கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நாற்பத்தி ரெண்டு உட்கட்டமைப்பு நாற்பத்தி ரெண்டு உட்கட்டமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு இதுவரை முப்பத்தி மூணு உட்கட்டமைப்பு பணிகள் முடிக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு முன்னூற்றி முப்பத்தி நாலு கிலோமீட்டர் நீளமுள்ள சாலைகள் நூற்றி அறுபத்தோரு கோடிய முப்பத்தோரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டு தொகையில் மேற்கொள்ளப்பட்டு பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு நகர்ப்புற பகுதிகளில் எழுபத்தி ஒன்பது கிலோமீட்டர் நீளமுள்ள சாலைகள் முப்பத்தாறு கோடிய தொண்ணூற்றி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டு தொகையில் மேற்கொள்ளப்பட்டு இதுவரை எழுபத்தி நான்கு கிலோமீட்டர் நேரம் உள்ள சாலை பணிகள் முடிக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு பதினான்கு பாலங்கள் கட்டக்கூடிய பணிகள் நூற்றி முப்பத்தி ரெண்டு கோடிய பதினான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டு தொகையில மேற்கொள்ளப்பட்டு இதுவரை பதிமூணு பாலங்கள் கட்டி முடிக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு நூற்றி தொன்னூற்றி நான்கு திருக்கோயில்களில் எழுபது கோடியே பதினோரு லட்சம் ரூபாய் அளவில் பணிகள் முடிக்கப்பட்டிருக்கு எண்பது திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடத்தி முடிக்கப்பட்டிருக்கு ஐம்பத்தஞ்சு மருத்துவ கட்டமைப்பு செய்து தரப்பட்டிருக்கு இதெல்லாம் செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் என்றால் செயல்படுத்தப்பட இருக்கக்கூடிய திட்டங்களை சொல்லணும்னா நாகப்பட்டினத்தில் புதிய பேருந்து நிலையம் அமைக்கப்பட இருக்கு துறையில் நூற்றி எண்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் சாலை பணிகள் இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டு தொகையில் மேற்கொள்ளப்பட்டு வருது நான்கு பேரூராட்சிகள் மற்றும் ஆறு ஊராட்சி ஒன்றியங்களுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் குடிநீர் திட்டம் நடைபெற்று வருது வேதாரண்யம் ஔர் விஸ்வநாத சுவாமி திருக்கோயில் திருப்பணிகளை பதிமூணு கோடியே தொண்ணூத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தொடங்க போகிறோம் வேதாரண்யம் அரசு மருத்துவமனை இருபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தரம் உயர்த்தப்பட்டு அது பணி நடைபெற்று வருது ஆற்காட்டு துறையில் நூற்றி ஐம்பது கோடி ரூபாயிலும் வெள்ளப்பள்ளத்தில் நூறு கோடி ரூபாயில் புதிய மீன்பிடி துறைமுகம் அமைக்கக்கூடிய பணிகள் நடந்துட்டு வருது சாமந்தான் பேட்டையில் சிறிய மீன்பிடித்துறை அமைப்பதற்கான திட்ட மதிப்பீடு ஒன்றிய அரசினுடைய ஒப்புதலுக்காக அனுப்பப்பட்டிருக்கு நாகை மாவட்டத்துக்கு மட்டுமே இவ்வளவு திட்டங்கள் செஞ்சுத்தரப்பட்டிருக்குன்னா தமிழ்நாடு முழுக்க எவ்வளவு திட்டங்கள் செய்யப்பட்டிருக்குன்னு தயவு செஞ்சு எண்ணி பாருங்க அடுத்து நம்ம திராவிட மாடல் அரசோட முத்திரை திட்டங்கள் இந்த நாகை மாவட்டத்தில் மூன்று சட்டமன்ற தொகுதிகளில் பயனடைஞ்ச பயனாளியுடைய எண்ணிக்கை மட்டும் சொல்றேன் ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டு மகளிருக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் கிடைக்குது அதேபோல் புதுமை பெண் திட்டம் மூலமா மாசம் ஆயிரம் ரூபாய் கல்லூரி படிக்கக்கூடிய ஏழாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பது மாணவிகள் அதை பெற்று பயனடைகிறாங்க அது மட்டுமல்ல தமிழ் பொதனம் திட்டம் மூலமா ஐந்தாயிரத்தி அறுநூற்றி பதினாலு மாணவர்கள் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் பெற்று வராங்க நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் இருபதாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நாலு மாணவர்கள் திறன் பயிற்சி பெற்று வராங்க இருபத்தாறாயிரத்தி நூற்றி ஒரு மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு ஆயிரத்தி முன்னூற்றி எட்டு கோடி ரூபாய் கடன் உதவி வழங்கப்பட்டிருக்கு ஐநூற்றி அறுபத்தொரு பெண்களுக்கு திருமண கடனுதவி தரப்பட்டிருக்கு மக்களை தேடி மருத்துவ திட்டத்தால் இரண்டு லட்சம் பேர் பயனடைந்திருக்கிறாங்க இன்னு காப்போம் நம்மை காக்கு நாற்பத்தி எட்டு திட்டத்தில் மூணாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு பேரோட உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கு நாற்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு பேர் முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தால் பயனடைந்திருக்கிறாங்க பதினேழாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு கற்பிணி தாய்மார்களுக்கு நிதி உதவி தரப்பட்டிருக்கு பதினெட்டாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ரெண்டு குழந்தைகள் காலை உணவு திட்டத்தில் பயன் அடைந்து கொண்டிருக்கிறார்கள் முப்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தோரு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு பேருக்கு மனை வழங்கப்பட்டிருக்கு பதினேழாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி எட்டு பயனாளிகளுக்கு ஐம்பத்தெட்டு கோடியே அறுபத்தேழு லட்சம் ரூபாய் அளவிலான நகை கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு மீன்பிடி தடை காலத்தில் மீனவர்களோட வாழ்வாதாரத்தை பாதுகாக்கக்கூடிய வகையில் ஏற்கனவே வழங்கப்பட்ட நாலாயிரம் ரூபாய் நிதி உதவி எட்டாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கு இப்படி ஒவ்வொருத்தருக்கும் பார்த்து பார்த்து நம்முடைய திராவிட மாநில அரசு நன்மையை செஞ்சு கொண்டிருக்கிறது இத்தனை நன்மைகள் செய்கிறதோடு இது மாதிரியான மிக பிரம்மாண்டமான நிகழ்ச்சிகளில் உங்களை பார்க்கும்போது மேலும் சில அறிவிப்புகளை வெளியிடணும் அதையெல்லாம் விரைவாக செஞ்சு கொடுக்கணும் என்று நான் நினைப்பது உண்டு அந்த வகையில் இந்த நாகை மாவட்டத்திற்கான ஆறு முக்கிய அறிவிப்புகளை இப்போ நான் வெளியிடுகிறேன் முதல் அறிவிப்பு வேதாரண்யம் மற்ற தலைஞாயிறு பகுதிகளில் இருக்கிற இளைஞர்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய வகையில் தென்னடார் பகுதியில் அரசு புறம்போக்கு நிலத்தில் சுமார் நானூற்றி ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் செலவில் புதிய சிப்காட் தொழிற்பேட்டை அமைக்கப்படும் காவேரி டெல்டா பகுதியில் அனுமதிக்கத்தக்க தகுந்த வேலை வாய்ப்புகள் அளிக்கக்கூடிய தொழிற்சாலைகள் இங்கு தொடங்கப்படும் இரண்டாவது அறிவிப்பு விழுந்தமா விழுந்தமாவடி வானவன் மகாதேவி மற்றும் காமேஸ்வரம் ஆகிய மீனவ கிராமங்களில் பன்னெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய மீன் இறங்கு தலங்கள் அமைக்கப்படும் மூன்றாவது அறிவிப்பு தெற்கு புகை நல்லூர்லையும் கோடியைக்கரையிலையும் தலா எட்டு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மூணு தலைகள் கொண்ட பல்நோக்கு பேரிடர் மையங்கள் கட்டப்படும் நாலாவது அறிவிப்பு நாகப்பட்டினம் நகராட்சியோட நூற்று ஐம்பது ஆண்டு காலம் பழமை வாய்ந்த நகராட்சி கட்டடம் நாலு கோடி ரூபாய் செலவில் புதுமை மாறாமல் புதுப்பிக்கப்படும் ஐந்தாவது அறிவிப்பு நாகப்பட்டினம் கீழ்வேலூர் மற்றும் வேதாண்மை வட்டங்களில் இருக்கக்கூடிய பல்வேறு வடிகால்கள் மற்ற வாய்க்கால்களுடைய மதகுகளும் இயக்கு அணைகளும் முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவில் மறு சீரமை மறு சீரமைப்பிக்கப்படும் ஆறாவது அறிவிப்பு அறிவிப்பு உலகம் முழுவதும் இருந்து வரக்கூடிய இஸ்லாமியர்களை மட்டுமில்லாமல் பல மதங்களை சார்ந்த மக்களை வருகை தர நாகூர் தர்கா இந்த நாகை மாவட்டத்தில் தான் இருக்கு இங்கிருந்து இஸ்லாமிய மக்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தியை ஆறாவது அறிவிப்பாக வெளியிடுவது பொருத்தமாக இருக்கும் நினைக்கிறேன் ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ளக்கூடிய இஸ்லாமியர்களுக்காக சென்னை விமானம் அருகில நங்கநல்லூரில் அறுபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தமிழ்நாடு ஹஜ் இல்லம் கட்டப்படும் மீனவர்கள் நிறைந்த நம்ம மாவட்டத்தோட மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா இலங்கை கடற்படையால் நம்முடைய மீனவர்கள் கைது செய்யப்படுவது கடந்த இருபத்தி ரெண்டாம் நாள் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்கச் சென்ற முப்பத்தி ரெண்டு மீனவர்களையும் அவங்களோட ஐந்து மீன்பிடிப்படைகளையும் இலங்கை கடற்படை இருபத்தி மூணாம் நாள் கைது செஞ்சாங்க உடனடியாக இது தொடர்பாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு நான் கடிதம் எழுதி எழுதியிருக்கிறேன் இந்த விவகாரத்தில் என்ன நடக்குது கடந்த மாதம் பதினெட்டாம் நாள் மீனவர் சங்கங்களை சார்ந்தவங்க என்னை வந்து கோட்டையில சந்திச்சு இதை பத்தி பேசுனாங்க அவங்க வேதனையோடு குறிப்பிட்டது என்ன என்றால் மீனவர்களை கைது கடற்படை கடற்படைந்து படக மீனவர் படகு மீது மோத விட்டு மூழ்கடிக்கிறாங்க வலைகளை நாசப்படுத்துறாங்க பிடிச்சு வச்சிருக்கக்கூடிய மீன்களை திருடுறாங்க இதெல்லாம் கேட்பார் இல்லாம நடக்குதுன்னு தங்களுடைய மனக்கு வெளிப்படுத்தினாங்க அது மட்டுமல்ல அண்மை காலத்தில் கைது செய்யப்பட்ட மீனவர்களை விடுதலை செய்யும் போது பெருந்தொகையை இலங்கை நீதிமன்றங்கள் அபராதமாக விதிக்கிறதாகவும் பறிமுதல் செய்யப்பட்ட மீனவர்களை விசைப்படகுகளை ஏலம் விடுகிற இலங்கை அரசு இப்போ அவங்க விடுதலை செய்யும் போது அபராதம் விதிக்கிறது தங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு பெரு அச்சுறுத்தலாக மாறி இருக்கிறதாக வேதனையோடு சொன்னாங்க மாண்பு பிரதமர் மோடி அவர்கள் பதவியேற்ற கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் பதினான்காம் ஆண்டு முதல் இதுவரையிலான இந்த ஒன்றிய அரசோட பத்தாண்டு காலத்தில் மட்டும் இலங்கை கடற்படையினால் கைது செய்யப்பட்ட தமிழ்நாட்டு மீனவர்கள் எண்ணிக்கை எவ்வளோ தெரியுமா மூணாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தாறு பேரும் அதிலேயும் இந்த நாகப்பட்டினம் மாவட்டத்தை சார்ந்தவர்கள் நூற்றி பதினாறு பேர் ஆண்டு நவம்பர் கடற்படையினர் தமிழ்நாட்டு மீனவர்களை எழுநூற்றி முப்பத்தி ஆறு முறை தாக்கி இருக்கிறதாக வெளியுறவுத்துறை இணையமைச்சரே அறிக்கை தாக்கல் செய்திருக்கிறார் நான் சொல்லல இலங்கையில் என்ன பிரச்சனை என்பது தெளிவாக என்னென்ன பாதிப்பு என்பதை வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஒன்றியத்துடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய இணையமைச்சர் அறிக்கையை ஆதாரத்தோடு தாக்கல் செய்திருக்கிறார் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டிய பொறுப்பு ஒன்றிய அரசுக்கு இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் ரெண்டு நாட்டு மீனவர்களுக்கும் இடையே பல கட்டங்களாக நடந்த பேச்சுவார்த்தைகள் இப்போ நடக்கிறது இல்லை இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்திய இலங்கை மீனவருடைய அமைச்சர்கள் மட்டத்தில் நடந்த பேச்சுவார்த்தைகள் எடுக்கப்பட்ட முடிவுகள் மீறப்படுது இலங்கை கடற்படையோடு அடக்குமுறை தொடர்ந்துகிட்டே இருக்கு இலங்கையோட வெளிநாட்டு மீன்பிடி தடை சட்டத்தால கொடுமைகள் அரங்கேறுது இது பற்றி ஒன்றிய வெளியத்துறை அமைச்சர் வான்முக ஜெய்சங்கர் அவர்கள் என்ன சொல்றாரு இந்திய அரசோட தரப்பில் வெளியுறவுத்துறை மீன்வளத்துறை அதிகாரிகள் நான்கு பேரும் இலங்கை அரசோட தரப்புல நான்கு பேரும் இணைஞ்சு ஒரு குழு அமைச்சு தமிழக மீனவர் பிரச்சனைக்கு தீர்வு கண்டு வரோம்னு சொன்னாரே தவிர ஆனா இதுவரை எதுவும் நடந்ததாக இல்லை அதுக்கு முதல்ல தமிழ்நாட்டு மீனவர்களை இந்திய மீனவர்களாக ஒன்றிய அரசு பார்க்கணும் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களை இதில் நீங்க தான் நேரடியாக தலையிட்டு தீர்க்கணும் இலங்கை கடற்பறையா இந்திய மீனவர்கள் தாக்கப்படுறதும் கைது செய்யப்படுறதும் காலங்காலமாக தொடர்ந்துகிட்டே இருக்க முடியாது இதுக்கு முற்றுப்புள்ளி வைச்சாகணும் நம்மோட மீனவர்கள் உரிமையை நிலைநாட்டு வகையில்தான் உறுதியான நடவடிக்கையை நீங்க எடுக்கணும் மிக கொடூரமான விதிமுறைகள் தண்டனைகள் அடங்கியிருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சட்டத்தை இலங்கை அரசு நீக்கணும் சிறைபிடிக்கப்பட்ட மீனவர்களையும் அவங்களோட மீன்பிடி படைகளையும் விரைவில் பேசணும் மீனவர்களுக்கு தேவையான சட்ட உதவிகளை வழங்கணும் மீனவர்கிட்ட அதிக அளவு அபாராதம் வசூலிக்கக்கூடிய அந்த கொடுமையை தடுக்க உரிய நடவடிக்கை மேற்கொள்ளணும் கச்சத்தில் வருக தமிழ்நாட்டு மீனவர்கள் மீன்பிடிக்கிறத இலங்கை அனுமதிக்கக்கூடிய வகையில் புதியதொரு ஒப்பந்தத்தை மேற்கொள்ள நீங்கள் நடவடிக்கை என்று தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக நான் உங்களை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் இப்படி ஒவ்வொரு விவகாரத்திலும் நாம நம்முடைய உரிமையை நிலைநாட்ட போராடி கொண்டு தான் இருக்கிறோம் எல்லா திட்டங்களையும் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதி முறையாக வர்றதில்லை பேரிடர் காரணமாக ஏற்பட்ட பாதிப்புகளை சரிசெய்யக்கூட நிவாரண நிதியை முழுமையாக தருவது கிடையாது ஏன் இப்போ பள்ளி மாணவ மாணவியருடைய படிப்புக்காக தர வேண்டிய நிதியை கூட தரல இந்த நிதியை தரணும்னா என்ன சொல்றாங்க மும்மொழி திட்டத்தை ஏத்துக்குங்க நிபந்தனை போடுறாங்க இது ஒன்றிய அரசு ஏன் செய்து தெரியுமா தமிழ்நாடு இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறதுக்கு காரணம் இருமொழி கொள்கை தான் என்பது அவங்களுக்கு தெரியும் ஒன்றிய அரசோட எல்லா புள்ளி முன்னிலையில் இருக்கிறோமே அது தெரியாத அவங்களுக்கு நல்லா தெரியும் தெரிஞ்சு ஏன் பண்றாங்க தமிழ்நாட்டோட வளர்ச்சி தமிழோட தனித்துவம் சிலருடைய கண்களை இப்படி பண்றாங்க உலகம் முழுக்க நம்ம தமிழர்கள் பெரிய பெரிய கம்பெனிகளில் பெரிய பெரிய வேலைகளில் இருக்கிறாங்க அதுக்கு காரணம் ஆங்கிலம் கத்துக்கிட்டது இந்தியை கத்துக்கிட்டு இருந்தா நம்மால் இந்த வேலை தடைஞ்சிருக்க முடியுமா முடியவே முடியாது நம்முடைய தாய்மொழி தமிழ் உலகத்தோட பேச ஆங்கிலம் வாழ்க்கையில முன்னேற அறிவியல் தொழில்நுட்பம் கணிதம் சமூக அறிவியல் அது போதும் இதுதான் நம்ம வெற்றியோட அடிப்படை நான் இன்னும் வெளிப்படையாக சொல்லுகிறேன் இந்தி ஆதிக்கம் எதுக்குன்னா சிலரோட சமூக ஆதிக்கத்தை நிலைநிறுத்தத்தான் இதை உணர்ந்த காரணத்தால்தான் இந்தி திணிப்புக்கு எதிரான நம்முடைய உரிமைக் குழுக்கு இப்போ வட மாநிலங்களில் இருந்தும் ஆதரவு குரல் வருது இந்த சதிய பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழ்நாடு உணர்ந்துடுச்சு அந்த சதியோட தொடர்ச்சி தான் இப்போ நடக்கிற மிரட்டல்கள் இளைய தலைமுறையினரும் ஏன் தமிழ்நாட்டு குழந்தைகள் கூட உணர்ந்திருக்கிறாங்க செய்திகள் சமூக வலைத்தளங்களும் நீங்க பார்த்திருப்பீங்க கடலூரை சேர்ந்த சிறுமி நன்முகை ஒன்றிய அரசு நிதி தரல என்ன நான் தரேன் தன்னுடைய சேமிப்பு பணமான பத்தாயிரம் ரூபாயை காசோலையா எனக்கு அனுப்பி வச்சார் தன்னுடைய தாத்தாவும் பாட்டியும் தமிழ் ஆசிரியர் என்று குறிப்பிட்டு தமிழ் வாழ்க என்று தமிழ் உணர்வை வீடியோ விளங்க குழந்தை வெளியிட்டதை பார்த்து நான் கண் கலங்கிட்டேன் உடஞ்சே போயிட்டான் அதே மாதிரி இன்னும் பல பிஞ்சு உள்ளங்கள் நிதி கொடுத்தப்போ அவருடைய உணர்வும் உறுதியும் என்னை நெகிழ வச்சது ஆனால் என்னால் மகிழ்ச்சி அடைய முடியல இந்த பிஞ்சு குழந்தைகளுக்கு இருக்கிற உணர்வு கூட ஒன்றிய ஆட்சியாளர்களுக்கு இல்லையேன்னு வேதனை தான் நான் அடைந்தேன் பிஞ்சு குழந்தைகளுக்கு கூட ஒன்றிய அரசோட சதி புரிஞ்சிருக்கு இதுதான் தமிழ்நாடு இதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வு இந்த தமிழ்நாட்டுக்காக உழைக்கத்தான் உரிமைகளை பெற்றுத்தரத்தான் இந்த முத்துவேலு கருணாநிதி ஸ்டாலின் வாழ்வு இருக்கு போராடி பெற்ற நம்ம உரிமைகளை கூட எப்படியெல்லாம் பறிக்கலாம் நினைக்கிறவங்களா ஒன்றிய ஆட்சியாளர்கள் தொகுதி மறுசீரமைப்பு வரப்போகுது அதனாலதான் முன்னெச்சரிக்கையோட அந்த உணர்வோட அதற்கு எதிராக குரல் எழுப்ப தொடங்கி இருக்கிறோம் நாளை மறுநாள் இது சம்பந்தமா தமிழ்நாட்டோட உணர்வை ஒற்றுமையா ஒருமித்த குரல் எழுப்ப வேண்டும் என்று கூட்டியிருக்கேன் எல்லா பதிவு செய்யப்பட்ட கட்சிகளுக்கும் அழைப்பு பலரும் கலந்துக்க விருப்பம் தெரிவிச்சிருக்கிறாங்க ஒரு சிலர் கலந்துக்க மாட்டோம் சொல்லி இருக்கிறாங்க இந்த மேடையில் நின்று மக்கள் முன்னாடி நின்று உங்க எல்லாருக்கும் நான் மீண்டும் அழைப்பு எடுக்கிறேன் தயவு செய்து அரசியல் வேறுபாடுகளை ஓரமாக வையுங்க இது தமிழ்நாட்டுடைய உரிமை பிரச்சனை சுயநலத்துக்காக நம்முடைய சந்ததிகளை அடகு வச்சிடாதீங்க முடிவை மறுபரிசீலனை செய்யுங்க நல்ல முடிவு எடுங்க அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வாங்க எல்லாருக்கும் என்ற ஆட்சி பாதையில் மகிழ்ச்சியான மலர்ச்சியான வளர்ச்சியான தமிழ்நாட்டை உருவாக்குவோம் இந்தியாவின் முதன்மை மாநிலமாக வெற்றி நடை போடுவோம் அதற்கு எந்த இடம் இருந்தாலும் யார் தடை போட்டாலும் அதை வென்று இந்த தமிழ்நாட்டை மக்களான உங்க துணையோட இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் காப்பாற்றுவான் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் நன்றி வணக்கம்